பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு ஒரு ஆசை, ஒரு நிலம் வாங்கணும், பண்ணையம் பண்ணணும், விவசாயம் பண்ணணும், இல்லை ஒரு வீடு வாங்கணும், இல்லை சைட்டு வாங்கலாம். ஆனால் அந்த மாதிரி யோகமே நமக்கு வரமாட்டேங்குதேன்னு நிறைய பேர் அப்படியே மனசுக்குள்ள வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஒரு அடி நிலம் கூட உங்களால வாங்க முடியலையா? இல்ல வாங்குற நிலத்துல பிரச்சனை இருக்குதா? வீடு கட்டுற யோகம் இல்லையா? இல்ல நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் ரியல் எஸ்டேட் பண்ண முடியலையா? இல்ல அந்த தொழில பண்ணையம் பார்க்கறவங்க நஷ்டத்துக்குள்ள போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு எளிய பரிகாரத்தை கடைபிடித்தால் நிவாரணம் கண்டிப்பாக கிட்டும். பூமியில எந்த யோகமும் இல்லை, ராசி இல்லை, பூமி சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்ல அனுகூலமான பலன்கள் வருவதில்லைன்னா இந்த முயற்சியை கண்டிப்பா செய்யுங்க. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர சொந்தமாக நிலம் வாங்க வேணுங்கிற ஒரு கனவை நனவாக்க பூமி வராகர் பூமி வராகர் படமும் பாற்கடலிலே பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பரந்தாமன் பெருமாளுடைய படமும் ரெண்டு சேர்ந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு தனித்தனி படமா நீங்க வச்சு வீட்டில் பூஜை அறையில வச்சு தினமும் பூஜை கும்பிட்டு இருந்தீங்க, உள்ள உங்க தொழில் வளாகத்துல இல்லை உங்க தோட்டத்துல இதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது அனுகூலமான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி தினமும் காலையில எழுந்து குளிச்சுட்டு வந்தவுடனே பூஜை அறையில மாட்டியிருக்கக்கூடிய அந்த பூமி வராகர் படத்துக்கும் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்க பெருமாளுக்கு முன்னால ரெண்டு குபேர விளக்குகள் தீபம் ஏற்ற வேண்டும். விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஐந்து ரூபாய் ஒரு பழைய இந்த நாணயம் இருக்கு இல்லைங்களா, இந்த பழைய காலத்துல இந்த தாமரை பூ போட்ட காசு இருக்கும், இல்லை வேற எந்த காசு இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து அந்த அகல் விளக்கு இல்லை காமாட்சி விளக்குல நல்லெண்ணெய் விளக்குல போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி பெருமாளை வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்க பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். சில பேர் நிலம் வாங்குறா இல்லை வீடு வாங்குறக்கா கடனை வாங்கி கடனை அடையப்பட முடியாம திண்டாடிட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த மாதிரி பெருமாளின் படத்தை வீட்டிலே மாற்றி தினமும் வழிபாடு செய்து வந்தால் கடன் சுமை படிப்படியாக குறையும். விவசாயம் செய்பவர்களும் தினந்தோறும் இந்த பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அமோகமான லாபம் கிட்டும். ஆக இந்த பூமி வராகர், வராக அவதாரம் எடுத்த பூமி வராகர் இவருடைய படத்தை பாற்கடலில் இருக்கக்கூடிய பரந்தாமர் படத்தை வச்சு பூஜை பண்ணீங்க அப்படின்னா நிலம் சம்பந்தப்பட்டமான தடைகள் பிரச்சனைகள் நீங்கி வளமான வாழ்வு கிட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.